ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ராம நவமியில் உனக்கான திடீர் திருப்பம் ஏற்படும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஒரு முறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையே இல்லை. வாழ்க்கையில் வரும் எதுவும் நிரந்தரமில்லை. உன் மன நிம்மதியே இந்த சாயப்பாவுக்கு எனக்கு முக்கியமாக இருக்கும். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையுமே நான் தருகிறேன். அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போக வேண்டாம். சடக்கென்று பேசுபவர்கள், மனதை காயப்படுத்தி பேசுபவர்கள், நோகடிக்குமாறு பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள்தான். அவர்களையோ அவர்கள் பேசியதையோ சிறிதும் பொருட்படுத்த வேண்டாம். அவ்வளவுதான் அவர்கள் புத்தி என்று விலகிவிடு. எல்லாம் மாறும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையுடன் பேசுவார்கள். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையுடன் பேசுவார்கள். தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் குணம். புரிகிறதா? சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கும் என்றும் உனக்கு அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானதே. அவர்கள் இருந்தாலே போதுமானது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வந்து விடுவாய். சாப்பாடு போடுங்கள் என்று உன் வீட்டு முன் யாராவது வந்து நின்றால் அந்த பசியில் இருப்பவன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அவனுக்கு உன்னால் முடிந்ததை கொடு. அவன் வயிறு நிரம்ப அன்பாக அவனுக்கு உணவு கொடு. அதில் 1000 புண்ணியங்களை நீ தேடிக்கொள்வாய். அவன் மூலமாக ஏதாவது ஒரு விதத்தில் நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை காண்பிப்பேன். சில நேரங்களில் நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும் நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை பார்க்க என்னாலே முடியவில்லை. எந்த ஏக்கமும் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை பொழிய உன் சாயப்பா நான் இருக்கிறேன்.
என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, கணவன், மனைவி கூட ஒரு சில எல்லை வரைதான் உன் கூட வருவார்கள். ஆனால் இந்த சாயப்பா நிரந்தரமாக உன்னுடனே இருக்கப் போவது நான் தானே. அதை புரிந்து கொண்டு உன் துன்பத்தையும் இன்பத்தையும் சரிசமமாக வைத்துக்கொள். உன்னை பக்குவப்படுத்திக்கொள். ஆம் செல்லமே. இன்னொன்று சொல்லட்டுமா? உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமமாகும். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்கள்தான் அதிகம். ஆகவே சிந்தித்து பின் செயல்படு. சோதனையின்றி வாழ்வில் சாதனைப்படுத்தியது என்று எவருமே இல்லை. நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே சோதனைகளை கண்டு தயங்க வேண்டாம். எல்லாம் நன்மைக்கு என்று முன்னேறி செல். பிறகு பார், உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்து விடாதே. செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. ஆகையால் யாரிடமும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடிச் சென்று கொடுப்பது தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பதுதான் தானம். ஆகவே யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே. உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில். காரணம், பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான். தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை கூட தேடாதே, தேட நினைக்க வேண்டாம். அதில் இருட்டில் தேடப்படும் வெளிச்சமே. அதுபோலத்தான் தொலைந்து விடாதே நீ. ஒரு உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன் சொல் பார்க்கலாம். கைகள் இருந்தும் ஊனம்தானே. சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டு மொத்தமும் அன்பு ஒன்றுக்காகத்தான். அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது.
வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே விளையாட்டின் விதிமுறை. ஆகவே அது வாழ்வதற்காகத்தான். இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான் என்று சொல்லலாம். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். இல்லையேல் அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும். புரிகிறதா? அவனிடத்திலிருந்து நீ விலகிவிடு. நல்லவராயிருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே சிந்தித்து செயல்படு. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித் தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும் என் செல்லமே. ஆகவே ஒருவருக்கு உதவ நினைத்தால் நம்பிக்கை கொடு, இல்லை என்றால் விட்டுவிடு. உதவுவது போல் நடிப்பது மிகப்பெரிய பாவம். அன்பிற்கு ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதே. அவர்களிடமும் நம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஒரு எதிரியாவது தேவை. எவர் ஒருவரும் உனது வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து வாழ்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி செல்கிறோம் என்பதே மிகவும் முக்கியம். ஆகவே யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அறிவதே சிறப்பு, மிகச் சிறப்பு. காயங்களின்றி வாழ உதவும். ஆகவே நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் சொல்படி கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கும், உனக்கு நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.